பாக்கியலட்சுமி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது ஒரு யூகம்தான். இனியா, சந்தோஷமாக இருக்கல்ல? இந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல? ம், பார்த்துக்கிறாங்க டாடி. உங்கள் அம்மா ஹோட்டலுக்கு போனியா? போனேன். எப்படி இருந்துச்சு? ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பாட்டி. உங்கள் அம்மாவுக்கு கொழுப்பு இனியா, அதுதான் இப்படி ஒரு ஹோட்டலை எடுத்து நடத்திட்டு இருக்கா. அம்மாவுக்கு கொழுப்பு எல்லாம் இல்லை, உங்களுக்கு தான் பாட்டி ரொம்ப கொழுப்பு. உங்கள் மகன் கோபிநாத்துக்கும் அதை விட ரொம்ப கொழுப்பு. அம்மா இடத்துல வேற யார் இருந்தாலும் இப்படி தான் பண்ணியிருப்பாங்க. ரெஸ்டாரண்ட்டை இழந்துட்டு குட்டியாக ஒன்று ஆரம்பிக்கிறதெல்லாம் எவ்வளவு கஷ்டம். எனக்கு அம்மாவை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் தான் அவங்க ரெஸ்டாரண்ட் போயிடுச்சு. அதுக்கு இன்னொரு காரணம் நீங்களும் உங்கள் மகன் கோபிநாத்தும் தான். என்னால் தான் அம்மாவுடைய எல்லாமே போச்சு. அம்மாவை பற்றி எப்படி பாட்டி கவலைப்படாமல் இருக்க முடியும்? என் மாமனார் சுதாகர், சுகர் சுதாகர் அம்மாவை ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை எழுதி வாங்கிட்டார். அதுவும் இல்லாமல் முதல்ல இருந்த ரெஸ்டாரண்ட்டையும் விலைக்கு வாங்கி அங்கேருந்து வெளியில் போகிற மாதிரி செஞ்சிட்டார். இதெல்லாம் ரொம்ப அராஜகம், அட்டூழியம். நியாயத்துக்கு காலமே இல்லையா? என்னை என்ன சாதாரண இனியான்னு நினச்சிட்டாங்களா? நான் சும்மா இருப்பேனா? இனிமே தான் அவங்களுக்கு நான் யாருன்னு தெரிய போகுது. உங்களுக்கும் நான் யாருன்னு தெரிய போகுது. நான் பாகுபலி, பாக்கியபலி, பாகுபலி, பாக்கியபலி. அந்த சுதாகரை எங்கள் அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை திரும்பவும் அவங்களுக்கே கொடுக்குற மாதிரி கண்டிப்பாக பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ணுவேன். இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க பாட்டி, இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க பாட்டி. உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கு கொழுப்பு அதிகம், உங்கள் மகன் கோபிநாத்துக்கும் கொழுப்பு அதிகம், எங்கள் மாமனார் சுதாகருக்கும் கொழுப்பு அதிகம். அந்த கொழுப்பை எல்லாம் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி செய்கிறேன் நான். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது என்னுடைய அம்மா பாக்கியலட்சுமி மேலே ஆணை. பாக்கியபலி, நான் பாக்கியபலி, பாகுபலி, பாக்கியபலி. இது வெறும் ஒரு யூகம்தான்.